அன்பர்களே, வங்கதேசத்தில் மாணவர் புரட்சி என்ற பெயரில் துவங்கிய போராட்டமானது மடைமாறி அல்லது மடைமாற்றப்பட்டு சிறுபான்மை ஹிந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்களாக சென்று நிற்கிறது. பெண்களும் குழந்தைகளும் உட்பட ஹிந்துக்கள் கடுமையாக தாக்கப்படுகின்றார்கள், கொடுமைக்குள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். ஆலயங்கள் தீக்கிரையாக்கப்படுகிறது, வீடுகள் சூறையாடப்படுகின்றன, சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. இதற்கெதிராக உலகம் முழுவதும் ஹிந்துக்கள் திரண்டு போராட்டங்கள் நடத்த தொடங்கியுள்ளார்கள். ஹிந்துக்கள் கேட்பதற்கு நாதி இல்லை என்று கருதி வங்கதேசத்திலிருந்து ஹிந்து சமூகத்தையே கருவறுக்க நடக்கும் முயற்சியை பலரும் கடுமையாக கண்டித்துள்ளார்கள். நேற்று வரை மாமா மச்சான் என்று கருதி வாழ்ந்தவர்களை ஒரே நாளில் ஜென்ம விரோதியாக கருதி தாக்குவதை கைவிட வேண்டும் என்று பல நாட்டிலிருந்தும் குரல்களிடத் தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் ஹிந்து முன்னணி, கேரளாவில் ஹிந்து ஐக்கிய வேதி, தேசிய அளவில் விஸ்வ ஹிந்து பரிஷத், ஏபிவிபி போன்ற பரிவார அமைப்புகள் ஹிந்துக்களுக்காக நீதி கேட்டு பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். வங்கத்தில் ஹிந்துக்கள் பொறுத்தது போதும் என்று டாக்காவில் திரண்டு தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். அமெரிக்காவின் நியூயார்க்கில் ஐநா சபை முன்பு ஹிந்துக்கள் திரண்டு போராட்டம் நடத்தினார்கள். இங்கிலாந்திலும் போராட்டம் நடத்தப்பட்டது. பிபிசி போன்ற நிறுவனங்கள் ஹிந்துக்கள் மீதான தாக்குதலை பதிவு செய்யவில்லை என்று குற்றம் சாட்டி அவர்களின் அலுவலகங்கள் முன்பும் போராட்டங்கள் நடத்தப்பட்டது. இந்த போராட்டங்களில் ஹிந்துக்களுடன் யூதர்கள் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றார்கள். இந்த தாக்குதல்களை ஆர் எஸ் எஸ் இயக்கம் கடுமையாக கண்டித்துள்ளது. இதற்கெதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. ஆர் எஸ் எஸ் அமைப்பு வெளிநாடுகளில் எச் எஸ் எஸ் என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பு வங்கதேசத்தில் ஹிந்துக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. கடும் மனித உரிமை மீறல்கள் அங்கு நடக்கிறது. ஹிந்துக்களை இலக்காக வைத்து நடத்தும் தாக்குதல்கள் கண்டிக்கத்தக்கது. பெண்கள் குழந்தைகளுக்கு எதிராகவும் கொடூர தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. காளி கோயில், இஸ்கான் கோயில்கள் தகர்க்கப்பட்டன. இந்த தாக்குதல்கள் திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. இந்த நாட்டின் புதிய அரசு இந்த விஷயத்தில் தலையிட வேண்டும் என்று எச் எஸ் எஸ் ஹிந்து சேவா சங்கம் வலியுறுத்தியுள்ளது. நடிகை பிரீத்தி சிந்தா வங்கதேச தாக்குதல்களை கடுமையாக கண்டித்தார். எக்ஸ் தளத்தில் சேவ் பங்களாதேஷ் என்று பதிவிட்டிருந்தார். இதை பொறுக்க முடியாத கும்பல் அவருக்கு எதிராக சைபர் தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகிறது. வங்கதேச ஹிந்துக்களுக்கு எதிராக நடக்கும் தாக்குதல்களை எதிர்க்கட்சியினர் கண்டிக்காதது ஏன் என்று யோகி ஆதித்யநாத் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒடிசா மற்றும் டில்லியில் ஹிந்து ஆலயங்களை ஒட்டி வங்கதேசத்திலிருந்து ஊடுருவல்காரர்கள் ஊடுருவி அமைத்திருந்த குடியிருப்புகளை பொதுமக்கள் திரண்டு அகற்றி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளார்கள்.
இங்கு ஊடுருவி குடியேறி குடியிருப்புகளை அமைத்துள்ள இவர்கள் பல்வேறு சட்டவிரோத செயல்களை செய்து வந்தார்கள். ஆட்சியாளர்கள் இவர்களை அகற்ற தயங்கிய நிலையில் பொதுமக்களே அதை செய்துள்ளார்கள். இது மக்கள் மத்தியில், சாதாரண மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள எதிர்ப்பு உணர்வை காட்டுகிறது. ஆக மொத்தம் உலகம் முழுவதும் வங்க தேச ஹிந்துக்களுக்கு ஆதரவாக குரல்கள் எழும்பத் தொடங்கியுள்ளன. வங்கதேச அரசு கண்டிப்பாக ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்று நம்புகிறோம். தற்போது இஸ்கான் ஆலயத்தில் அதிக அளவில் இராணுவத்தினரை பாதுகாப்புக்கு போடப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. தொடர்ந்து அந்த அரசு ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாகவும் உள்ளது. தொடர்வோம். உங்கள் கிரீஷ்.
We want justice. Justice! Justice! Stop killing Hindus! We want justice!
তোমার আমার ঠিকানা,
তোমার আমার ঠিকানা।
They just kind of.